Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்டியாக இன்றைக்கி வந்து பொரியல் வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றது உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பொரியலை எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடாய் வந்து நல்லா சூடு பண்ணிடலாம். கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவில் தான் நான் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களோட தேவைக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு வந்து சேர்த்துருக்கோங்க. வெள்ளை எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட வாசனை நல்லா சூப்பராகவே இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது 4 பச்சை மிளகாய், ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வந்து ஊசியால் குத்திருக்காங்க, நான் கட் பண்ணலை. அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு காரம் நல்லாவே இறங்கி வரும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் இஞ்சி வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டு ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன், கட் பண்ணி நான் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா குக் பண்ணிடலாம். நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடியில் உள்ள பச்சை பட்டாணி வந்து ஓவர் நைட்டில் ஊற வச்சுட்டேன். இதை குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சு சேர்க்கறதுனால இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும். ஆனால் நான் பச்சைலாம் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்யும் போது குக்கரில் வேக வச்சு செய்யுங்க. 1 டீஸ்பூன் வந்து சால்ட் வந்து சேர்த்துட்டேங்க. அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். தண்ணி எதுவும் நம்ம விட போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுட்டோம். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அஜினோமோட்டோ வந்து ஒரு பிஞ்சு தான் நான் சேர்த்துக்கிறேன், அதிகமாக சேர்க்கல, டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேங்க. இப்போ 1 டீஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வினிகர் இல்லைன்னா உங்கள்கிட்ட நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து முன்னத்துக்கு இருந்த விட இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சிங்க. பார்த்தாலே தெரியுது நல்லாவே காய் வந்து குக் ஆகிடுச்சு. நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வந்து சேர்த்துடலாங்க. நல்லா பொரியட்டும். 1 டீஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு நல்லா அதையும் நம்ம பொரிய விட்டுடலாம். இந்த மாதிரி மசாலா சேர்த்து செய்கிறதுனால நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்க்குறீங்கன்னா, நீங்கள் 2 ஸ்பூனை சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனாக கூட சேர்த்துக்கோங்க வெந்தயத்தை. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து சேர்த்துடலாங்க.
என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் வந்து மிளகு சேர்த்துக்கிட்டேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூனாக கூட மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்ச பிறகு நம்ம ஆற வச்சு அப்படி மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதோடு நம்ம சேர்த்துடலாங்க. காயோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மசாலா போட்ட பிறகு நம்ம சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நம்ம வதக்கினா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கறிக்கு போயிடும், மசாலாவோட டேஸ்ட்டு மாறிடும். இப்போ கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு அப்படி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் தெளித்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால மசாலா வந்து நமக்கு வந்து அந்த காயோடு நல்லா ஒட்டி வரும். அதனால் நான் தண்ணி தெளிச்சிக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் எண்ணெய் கூட நல்லா போட்டு மேலே லைட்டாக விட்டு நீங்கள் பிரட்டிக்கோங்க. ஆனால் நான் எண்ணெய் சேர்க்கல, தண்ணி மட்டும்தான் விட்டு நான் வந்து கிளறி கொடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா முன்ன இருந்ததுக்கு விட இப்போ நல்லா மசாலா நல்லா ஒட்டியிருக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நாம் அப்படியே வேக விட்டுடலாம். இப்போ மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிட்டு நல்லாவே ஒரு வாசனை இருக்குது. நல்லாவும் பச்சை பட்டாணி வெந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து அப்படி சாப்பிட்ற வேலை தாங்க. இந்த மசாலா
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.